ஓய், அந்த கேள்வி வந்துட்டாளா சோறாக்கா?
ஆ என்னைக்குடா வந்துடுறான் உம்மால?
ஒரு நாளைக்கு கூட இப்பதான் உள்ள போகுது.
ஏய் வெள்ளை போட கட்டிங்கிறாடா.
ஒரு நாளைக்கு கூட சீக்கிரம் வந்து சோறாக்கி போட மாட்டா. குமுறி புரி. ஐயோ,
உம்மால உள்ள வந்தனா கருப்பு ஆயிடுச்சுன்னு நானு.
என்னது என்ன வார்த்தை இதெல்லாம்?
சார் என்ன சார் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிறீங்க?
ஏன் என்ன கோவம் உனக்கு?
உங்க அம்மால டெய்லி கீரை குழம்பு கஞ்சி ஊற்றிங்கிறாவா?
வேற என்ன வேணுமா?
யார் உங்க அம்மான்றா?
அவளுக்காக ரெண்டா நான். பின்ன என்ன பின்ன ஏன் சம்பளம் சிக்கன் மட்டனா போடுறது ஸ்கூல்ல?
இவர் மாப்பிள்ளை ஒரு சிக்கன் மேட்ரு போடுறாங்க ராஸ்கல்.
அது கூட பரவாயில்ல, ஒரு கீரை குழம்பு போட்டா ஒரு சிறுகீரை அரைக்கீரை புளிச்சக்கீரை போடணும். ஓன்மே அந்த முருங்கீரையை ஊறி ஊறி போடுறாங்க.
ஏய் எருமாடே, முறுக்கிறதா ரொம்ப சத்தான உணவுடா, அறிவு வளர்ச்சிருக்கடா.
ஆமா ஆமா ஆமா.
சார் நான் கூட கேட்கலான்னு இருந்தேன் சார்.
என்ன
டெய்லி சோறு போற போறேன்னு ஒரு நாளைக்கு கூட போட மாட்டேங்க சார். ஒன்னு அப்படி செய்யலாமா?
என்ன செய்யலாம்?
எங்க அச்சு பருப்பு பங்கிட்டு கொடுத்துருங்க, நாங்க வீட்டுக்கு எடுத்து போய் ஆக்கிறோம்.
கருமற்றார் பங்கிடுறாங்க. படிக்காதீங்க, தீனியில கண்ணாருங்க.
ஆமா ஆமா, வச்சு வச்சு காட்டுறீங்க. 11:45 டிஃபன் பாக்ஸில் போட்டு பின்னால் ஏற்று போடுறீங்க.
ஏய் அமைதியா இருங்க, அட்ரஸ் எடுக்கலாம்.
சரி சார்.
மறிகடந்து வந்துள்ளேன் வந்துள்ளேன்.
நொந்து உள்ள நினைக்கா சார், நொந்து உள்ள நினைக்கா சார். தமிழ் தெரியாத உனக்கு? என்ன தெரியல பாத்துக்கிட்டு ராணியா சும்மா மேல கை வச்சுக்கிறேன்.
ஏன் என்ன?
பள்ளிக்கூடம் விட்டு நம்ம தெரிந்தமான ஞாபகங்குதா?
ஆமா
ரோடு போறதுக்கு ஜல்லிக்கல் எத்தாந்து கொட்டி வச்சுக்கிறாங்க.
கொடுத்திருக்காங்க.
உருள உருளையா பாருங்க.
செய்தாலும் செய்வடா நீ.
எங்க அம்மா பேர் கேட்டா எங்க தெருவே அலறு தெரியுமா?
என்ன பேரு?
அகண்ட காவேரி.
பா
ஏய் மாப்பிளை, நான் தான் மாப்பிளை.
யார் அவன்? என்னடா?
உமா போண்டா கடை போடுறாங்க, போடுறாங்களா இப்போ?
ஏய் எங்க அம்மா போண்டா சாப்பிட்டுக்கிறியா?
உமா போண்டா முதல் முதல் நான் தான் சாப்பிட்டேன். ஒரு போண்டா உமா அது பெருசு பெருசா இருக்கும்.
ஏய் மத்த அதுக்கு முன்ன எங்க அம்மா போண்டா பேச்சு வச்சாந்துரா.
ஆ ஏன் மாப்பிள உங்க அப்பா எங்க போட்டாரு?
இப்போ போண்டா சுருங்கி போச்சு, என்ன வேலை அதிகமாகி போச்சு. உம்மால தள்ளி போட்டாரு.
உங்க அப்பா கிட்ட சொல்லு, போண்டா சாப்பிட வர நாளைக்கு ஆசையாகுது.
என்ன போண்டா சாப்பிடணும் ஆசை ஆகுதா?
ஆமா, என்ன?
எனக்கு கூட ஆசை ஆகுது. நீ எப்ப சாவ? ஐயோ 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 பையா. சார் வயிறு எடுத்து மேல போடுறான் சார்.
ஏய் தவறா பேசாதீங்கடா.
யார் சார் அவன்?
பிடி மாஸ்டர்
வீட்டு மாஸ்டர் பாவாடை மச்சு கட்டிக்கிறாரு.
வாவடையாது
ஆ
ஏய் நைட் என்ன நைட்டு போட்டு வர்றவரு.
சார் பாவாடை இந்த மாடல்ல கூட வருதாப்பா?
ஆமா நாடாது
வரும். அமைதியார் தவனம்.
பிச்சுன்னு சார்.
ஏ பிரசன் சார்.
ஆமா சார்.
மல்லிகா,
மல்லிகா மாடு ஓட்டி விட்டா சார்.
சரவணன்,
அவங்களுக்கு கரும்பு ஓட்டுறாங்களா? கரும்பு கத்த தூக்கி போடுறான்.
சுபாசனி.
சுபாஷினி வயசுக்கு வந்துட்டா சார்.
ஏய் மச்சான் உனக்கு எப்படி தெரியும்?
எப்படா
ஏ மச்சான் உனக்கு தெரியாதா?
இல்லடா
அவங்க மாமங்காரெல்லாம் கோபாலையா அவன் தண்ணிக்குத்து மாங்கத்தெல்லாம் வச்சு போனா என்னடா கேட்டா சுபாஷினி வயசுக்கு வந்துட்டா.
ஏய் வயசுடா மச்சான் ரவ கூடாண்டா டி.
ஆ புட்டு குத்தாங்க வாய் வாத்தா எனக்கே கட்சியில் நான் வந்து துவச்சி குத்தாங்கடா கம்னிடுறான். நானே கடுப்புல வந்துக்கிறேன் புட்டு கட்டுக்கிறேன்.
மறிகந்து எப்படி இதெல்லாம் உங்க ஊர்ல நடக்கிற அத்தனை விஷயம் உனக்கு தெரியும் எப்படிமா அதெல்லாம்?
ஆ சார் நான் கிளாஸுக்கு மானிட்டர் இல்ல, காலையில எழுந்து ஊர் ஒரு சுத்தி சுத்திக்கினே பசங்களா என்ன பண்றாங்க பாத்துக்கினே அதுக்கப்புறம் பைய எடுத்துன்னு வருவேன். ஆ
அருமார் தீனி மாடு.
சார் பையில அடிக்காது சார், பையில பேம்பஸ் வச்சுக்கிறேன்.
ஏன்
ஏ கம்யூனிட்டியா காம்பஸ் பேரு
பேம்பஸ்
இப்படி வர்றது காம்பஸா?
காம்பஸ் மேக்ஸ்டா.
அதான் போய் கடையில கேட்டான் இருந்தாலும் மூசிக்கிறேன் நான் என் மூஞ்சி பாத்துக்கினேன்.
ஐயோ ஐயோ
உன் சைஸுக்கு அவர் என்ன பண்ணுவாரு?
ஆ
காலையில எழுந்து படிக்கணும்ல, ஊரை சுத்துறாரு ஊரை.
சார் காலையில் எழுந்ததுமே பத்துக்கணுமா சார்?
ஆமா, காலை எழுந்து படிச்சாதான் உங்களுக்கு மெமரி பவர் அதிகமாகும்.
சார் மெமரியா?
ஆமா
அதுக்குள்ள டீ டைம் வந்துச்சா சார்?
32 GB 16 sir.
ஐயோ இது வேணும்.
ராஜா,
எங்க அம்மா திட்டுவாங்க, அதே ஏத்து மாறா.
காலையில் எழுந்து படிச்சாதான் மெமரி பவர் அதிகமாகும்டா.
ஓய் காலையில் எழுந்து வந்தா 10க்கு சொல்றாரு வாத்தியார்.
சூப்பர்.
ஏய், காலை 5 மணிக்கெல்லாம் எழுந்து படிக்கணும் சரியா?
5 மணிக்கெல்லாம் எழுதிக்கணுமா சார்?
மெமரி பவர் அதிகமாகும்.
4:55க்கெல்லாம் வந்து எழுப்பி விட்டுறீங்களா?
அதையும் நானே செய்கிறேன் ராஸ்கல்.
சம்பளம் வாங்குற எழுப்பி விடா
சரி, அதெல்லாம் விடுங்க. நேற்று வீட்டு பாடம் கொடுத்த படிச்சா இல்லையா?
சார். மனப்பாடம் மட்டும் சார். ராத்திரி ஃபுல்லா எங்க அக்கா பக்கத்தில் பத்துக்கு பாடம் ஏத்துனேன் சார்.
யார் ராஜா படிச்சாதான் பாடம் ஏறுதா?
எங்க வீடு சின்ன வீடு சார். எங்க அப்பா எங்க அம்மா உள்ள பார்த்துவாங்க. திண்ணு மேலே பாய போட்டாங்கன்னா நானும் எங்க அக்காலும் பார்த்துக்குவோம்.
உங்க அக்கா தான் சொல்லி கொடுத்துருக்கா, சொல்லு பார்க்கலாம்.
ஆமா சார். ஊச்சி ஊச்சி கவு தட்டி ஊட்டா பிச்சு கட்டு காசுக்கு ரெண்டு கட்டு காயில கையங்கடா தோலை உரிக்கடா தொடிகளை ஏத்துறா ஏத்துறா நீ ஏத்தாடா.
தீனி மாடு, தீனி மாடு. டேய்
வாத்தியார் ஏன் மன்னர் அடிக்கிறார் தெரியுதா?
செத்து வாய்.
வாத்தியார் தம்மாக்கு வாத்தியாருக்கு சண்டை பழுத்து வீட்டுல அந்த கோவத்துல நம்மள போட்டு நவுத்துறாரு.
ஏ மச்சான் வரும்போது அப்படி தானே சண்டை போட்டுன்னு வந்தாங்க.
எருமாடு எருமாடு. ஏண்டா உனக்கு என்ன சொல்லி கொடுத்தேன்?
என்ன சார்?
அறம் செய்ய விரும்பு.
அறம் செய்ய இரும்பு, அறம் எதனால் செய்யப்படுகிறது? இரும்பினால் செய்யப்படுகிறது. ஆகவே அதற்கு அறம் என்று பொருள்.
மச்சான் எப்படிரா சூப்பர் வாய்.
அப்புறம்
ஏ எருமாடு எருமாடு. அறம் என்றால் தர்மம் என்று ஒரு பொருள்.
தர்மமா சார்?
தர்மம் செய்ய ஆசைப்படு.
இருந்தா பண்ண மாட்டோமா? நாங்களே தான் வேலை எடுத்துக்கிட்டு சுத்திக்கிறோமே.
நீ தர்மம் செய்ய நினைச்சாலே கடவுள் உனக்கு நிறைய கொடுப்பாரா?
வரும்போது பண்றேன் சார்.
நம்ம எண்ணுகின்ற எண்ணம் தான் வாழ்க்கையாக அமையும்.
அப்படியே சார்.
உனக்கு என்ன சொல்லி கொடுத்தேன்?
சொல்லுங்க சார்.
ஆறுவது சினம்.
ஆறுவது சோறு, மீறுவது சாம்பார், சாப்பிட்டது ரசம், அப்பளம் பொரியல், வடை, பாயசம், கருவு முட்டை, மீன் குழம்பு, ஆம்லேட், ஆப்பாயில், பொடி மாஸ்.
ஆம்லேட் ஆப்பால் பொடி மாஸ் வாய்.
ஏய் தீனி மாடு, எல்லாம் தீனி நாமமே தான் கொடுக்குமா, ஒண்ணுத்தி விட மாட்டியா?
ஆமா சார், என் வயிறு நான் சாப்பிட்றேன்னாங்க.
ராஸ்கல். சரி விடுங்க, ஒழுங்கா படிக்கணும் சரியா?
சரி சார்.
சரி சார்.
இன்றைக்கு புதிதா மாணவர் வராங்க, சேர்க்கணும், ஒழுங்கா இருக்கணும்.
ஓய் யாரோ புச்சா சாக போறாங்க உங்களுக்கு கிளாஸுக்கு மானிட்டு.
யாரு வாய் வர்றது?
ஐயோ இது ஏன்டா சேக போறாங்க?
ஏய் இது முனிசிபாலிட்டி ஆயாரா அது?
வணக்கம் வணக்கம், வாங்கம்மா.
வணக்கம் சார்.
வணக்கம்.
மச்சா வாத்தா ஸ்கூலுக்கு பிகிர் வந்துக்குதுடா.
ஓய் ஆமா வாய் எந்திரா மச்சான்.
ஓய் அது எந்து? ஏய் வாத்தா எந்திரா.
ஏய் எந்திரா.
ஏய் கிளாஸுக்கு மானிட்டு நான் எனக்கு தான்.
ஏய் எனக்கு தான் அது
ஏய் மச்சான் அது என்ன தாண்டா பாக்குதே?
மச்சான். டேய் என்ன தானே பாக்குது அது.
மச்சான் என்ன பார்த்து சிரிக்கிறா. வாய் என்ன பார்த்து மட்டும் சிரிக்கிறா.
ஐயோ ஐயோ முறைகிற மாதிரி.
ஐயோ வீந்து போச்சுடா எனக்கு.
என்ன சொல்றா?
வாய் ஆள் வச்சலாக்குது வந்துருங்கன்னு நினைக்கிறேன்.
வரல
வாய் ஆள் வந்துருங்கடா.
மச்சான். எனக்கு தெரியும்டா ஆளை பார்த்தா.
ஏய் ஆளை பார்க்கும்போதே எனக்கு தெரியும்டா, நீ கம்மிடுறா.
ஏய் ஆளை பார்த்தோன்னா சொல்லிடுவேன்டா நானு.
ஏய் நாலு கடை கருப்பு பத்திண்டா.
ரெண்டு மூட்டை மாங்காய் பஞ்சம்.
ஓட்டா குத்து மல்லாட்டு பத்தியா?
ஏய் மச்சான் என்னடா வரல
ஏய் ஓட்டா என்ன பேசுறீங்க?
டேய் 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 நிறுத்துங்க.
பையன் தூக்கி வச்சுக்கணும்.
நீ என்ன வந்துச்சுன்றா வரலன்னா என்ன வந்ததுங்க?
பார் சார், அந்த பொண்ணு வயசுக்கு வந்துச்சுன்றா வரலன்றா சார்.
எருமாடு அறிவில் உனக்கு ராஸ்கல்.
அம்மா வந்துட்டு தானே.
டேய், அறிவுல உனக்கு தானே படிச்சவன மூஞ்ச பாரு உனக்கு. ஐயே,
ஐயா வந்த வரலன்னு சொல்லிட்டு போயா.
ஏய் உத வாங்குவேன்.
என்ன சொன்னா திடீர் தஞ்சு பேப்பர்ல போட்டுறாங்க.
ஏய் கம்மிடுறேன்.
ஏய் ஓத்த மேல கை வைக்காதடா.
ஏ குசு பூசுடா உள்ள.
வாய் ஏய் நாக்கு அடிக்கிற மாதிரி சைட்ல என்ன பாய் சிரிக்கிறா வாய்.
அட போடா
ஐயோ கடவுள் ஏன் தான் என்ன இவ்வளவு அழகா பச்சானோ தெரியல வாய்.
போடா மச்சான்.
ஏய் ஏய் பட்டாம்பூச்செடி என் பட்டாம்பூச்செடி கொட்டாங்கூச்செடி நான் கொட்டாங்கூச்செடி பல பலடி மின்னும் பவள கண்ணாடி பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி.
வாய் மூடு.
அழகே அழகே உன்னை மனைவி காக்கவா உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
உன்னை ரெண்டு வைக்கணும், அப்பதான் உருவிட போற நீ.
பார்த்தா என்னடா பாட்டு பாடிங்கிற டேய்? பட்டாம்பூச்சி கரப்பாம்பூச்சி இதெல்லாம் ஒரு பாட்டு. இந்த மாதிரிலாம் ஏன்னா இந்த மாதிரிலாம் பண்ண ஃபிகர் எப்படி நம்ம மடியில் வந்து வீயும்?
வா எங்கால எதுக்கு அசிங்கப்பட்டதுடா? ஆ தெரியுமா?
ஆ எனக்கு தெரியாதுடா. ஆ சக்கலாக்கா பேபி சக்கலாக்கா பேபி லவ் பண்ண தோணுது.
சக்கே அடி வாங்க தோணுதா உனக்கு? செக்கலக்க பேபியா. அம்மா வணக்கம்மா,
பச்சை பாவாடை கட்டி பல்ல.
வணக்கம் சார்.
எங்கிருந்து வரீங்கம்மா?
கலிங்க அக்க மகாராணி சார்.
ஏ மகாராணி வந்திருக்காங்க.
ஏ மச்சான் மகாராணி அம்மா வந்துட்டுக்கிறாங்கடா.
டேய் ஒண்ணு போயிட்டோ.
மகாராணி அம்மா வணக்கம்.
வணக்கப்பா, நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கிறீங்களா? மாசம் பாக்குறியா என்ன?
மேல கை வைக்கிற கையை உடைச்சிடுவேன்
வயிறு நண்டாலாட்டுக்குது
ஏ மோசமானவனே,
சார்.
சார்.
அவங்க யாரு?
எப்படி சார் இப்படி மெயின்டைன் பண்றீங்க?
அவங்க ஒரு நாட்டு மகாராணியில ரொம்ப செல்லமா வளர்ந்தவங்க.
ஆ அதுவும் கொல்லமா டப்பால போட்டு வளர்த்துட்டு இருக்கிறாங்க சார். இங்க வச்சிருந்த பின்ன கேட்க மாட்டாங்களா?
ஏய் இடிச்சு விடுவேன்.
மரும் புள்ள அந்த மாதிரிலாம் மேல கை
வாயை மூடு.
ஏய் மாமியார் கிட்ட கம்முன்னு.
வாயை மூடுதா.
அம்மா உன் பேர் என்னம்மா?
என்னோட பேர் சாந்தி சார்.
அமைதிக்கு பெயர்தான் சாந்தி, உந்தன் அருகினில் நான் அடி சாந்தி சாந்தி என் சாந்தி.
வாய் மூடு.
எங்க வாழ்த்து சாட்டு
பரமாந்த நாளைக்கு தட்டை எத்தர மாட்டேனா பாரு மொத்தம் வளர்த்திக்கிச்சுல தட்டு.
ராஸ்கல்.
ஐயோ ஐயோ
என்ன உனக்கு பிரச்சனை? கட்டியாது வச்சாங்க
அம்மா இன்றைக்கு நல்ல நாள், குழந்தைங்களே சேர்த்துலாமா?
வாத்தியார் வச்சார், வாத்தியார் பிடிச்சி கட்டி.
Okay sir.
வாங்க
ஏமா அது உன் பொண்ணா?
ஆமாப்பா, 13 வயசு, ஒன்னாவது.
என்ன வயசு? எத்தனாவது சாக்கு போறா? சூப்பர் பொம்பளை நீ.
என்னடா?
13 வயசுல ஒன்னாவது சேர்ப்பாங்க.
ஆமா, நீ எத்தனை படிக்கிற? நீ
நான் 9 வருஷமா ஒரே கிளாஸ்ல படிக்கிறேன்.
இஞ்சி துண்ண குரங்கு இருந்த குரங்குன்னு இருக்கிறது ஒரே கிளாஸ்ல உட்காந்து கடை.
லக லகா கூட்டம் ராத்துல ஆட்டுனாங்களாம்.
மானங்கிட்ட மந்திரி கிட்ட போன கதையாகுது.
மந்திரி உனக்கு சொந்தக்காரன் என்னவோ?
கூட கூட பேசாதுன்னு சொல்லிட்டேன்.
நீ மட்டும் மேல கை வைக்கிற மாமியாரா.
வாயை மூடு.
அம்மா வரீங்களா?
Okay sir.
அம்மா பாய்.
ஏமா பள்ளிக்கூடம் சாக்கு வந்து சாக்லேட் வாங்கிடல,
பாய்மா. ஓ வாங்கிட்டு வந்திருக்கணி. லட்டு, ஜாங்கிரி, மைசூர் பாக்கு, மக்கன் பீடா இதெல்லாம் வாங்கிட்டு வருங்க.
சிக்கன் பக்கோடா. ஆ
சாக்லேட்லாம் வாங்கிட்டு வந்து சார் கிட்ட கொடுத்துட்டா.
வாஜாரண்ட குத்திட்டியா? கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
ஏ எருமாடுங்க எல்லாம் உங்களுக்கு தானே வச்சிருக்கேன்.
என்ன சாக்லேட் கவர் கூட சேர போறது இல்ல.
அம்மா.
அட்ரா அட்ரா.
ஏய் மச்சான், யாராண்டு போது தள்ளுறா.
மச்சான் போய் சேர்றா மச்சான்.
அடிங்க அடிங்க.
ஏய் என்ன கேட்காத போகாது, கம்முனு.
இருந்துச்சு.
ஏய் புறக்காம் பூச்சிடா அது
எரி பூச்சிடா மொத்த புறக்காம் பூச்சா.
மச்சான்.
சரிம்மா, வாங்க வாங்க.
பாய்.
பாய்.
ஏய்
பையில போயிட்டு வண்டி ஒழுங்கா படிக்கணும்.
சரிங்கம்மா. அம்மா சீக்கிரமா வந்துருங்க.
ஆ
பாய்மா.
பாய்.
ஏய் அது கேள் தானே பாயின்றா.
மாமியார் பாய்.
ஏய்
மச்சான் ஒண்ணு வெறியா தரான் பாடுறான்.
சாந்தி வாங்க உட்காருங்க. இங்க இங்க உட்காருமா.
ஏய் எப்படி உட்காரு, ஏய் ப்ளீஸ், நான் இங்கிலீஷ் எல்லாம் கத்து தருவேன்.
ஏய் ஏய் எம்னடா. ஏய் விடுறானே. என்னடா?
அம்மா
இங்க வாமா, இங்க வாங்க.
ஏய் மச்சான், லேடிஸ் மேல கை வைக்க கூடாது.
என்னடா
இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது தெரியுமா?
யா வாய்.
யாருக்கு யாரும் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்க கூடாது. அவங்க அவங்க இடத்துல அவங்க அவங்க உட்காரணும்.
டேய் டேய், அவனை சொல்லிட்டு நீ என்ன செய்யற?
ஏய் தள்ளி உட்கார்றா.
என்ன சார்? சார் அங்க கொலை பாருங்க சார்.
நீயே ஒரு கொலைவுதான், கொலை கொட்டாது, தள்ளி உட்காரு.
தள்ளி தான் உட்கார சார்,
டேய் தள்ளி உட்காரா, தள்ளி உட்காரா, டேய் தள்ளி உட்காரா.
தள்ளி தான் உட்கார சார், தள்ளி தான் உட்கார சார். 43 பேர் உட்கார கிளாஸ்ல 53 பேர், 10 பேர் எக்ஸ்ட்ரா இருந்தா இதுக்கு மாட்டா இருக்கான். என்ன சார்?
அதுக்கு பெண் பிள்ளை வேலை ஏறி உட்காருவியா?
ஐயா என்ன பண்ணிட்டாங்க?
என்ன வேலை இது?
என்ன பீராச்சி எடுத்துக்கிறாங்களா? ஏய் என்னடியா?
டேய் அறிவில்ல உனக்கு, புத்தியில உனக்கு.
என்ன யாருக்கா? ஐயா
ஒரு புதுசா ஒரு பெண்கள் வரானா அவன் மேலே ஏறி உட்காரிய.
ஆ ஆ ஐயோ எப்பா, இது கைப்படாத ரோஜா பழுக்குத்துறா.
எங்க அம்மா கிட்டே சொல்லிடுவேன் நானு.
மேலே ஏறி உக்காந்துட்டாங்களா? சிரித்துக்கிறா குழந்தை. அவ்வளோ கவுரு இருக்கிற மோட்டா வீட்டுல எனக்கு தரேன்.
ஓகே,
டேய் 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 டேய்,
இங்காடி வந்தா?
என்னடா செய்யற?
எங்க அம்மா கிட்டே சொல்லுவேன் நானு.
ஏய் ஓத்தால சொல்லி தனியாக பள்ளிக்கூடம் ஓத்தா
டேய் டேய், பொதுவாங்க பாரு.
ஓத்தா சைக்கிள் மெரிக்கிற மாதிரி மெரிச்சுடுவோம் அப்படியே.
நீ லேடிஸ் கிட்ட வச்சுக்காதடா, கம்முன்னுடா வாய்.
ஏய் மச்சான் என்ன பூந்துருச்சுடா? கட்டிட்டு
போடா மூதுன்னு நான்
ஒன்னும் இல்லை கம்முன்னு நான் பாக்குறேன்.
ஏய் சீ கையறா.
டேய் ஒழுக்கமா இருங்க, அமைதியா இருங்க.
பை வேற லூஸ் ஆயிடுச்சு சார்.
அம்மா சாந்தி, அடடா என்ன பண்ணி பார்த்தியா?
சொல்லுங்க சார்.
ஏய்
ஏய் ஏய் ஏன் எழுதா?
டேய் ஒரு வாத்தியார் கூப்பிட்டா எழுத இன்னும் பதில் சொல்லணும்.
ஓய் வாத்தியார் என்னைக்குன்னா கூப்பிட்டு நம்ம எழுதி மரியாதை குத்துக்கலாம்.
கிடையாது வாய்.
நல்லா இருக்கிற பசங்களா கெட்டுவா பழுத்துறவா?
ஏய் நீங்க தான் கெடுக்கிறீங்க. பெரியவங்களை பார்த்தா வணங்கணும்டா.
வணங்கணுமா சார்?
ஆமா அம்மா, இன்றைக்கு முதல் நாள் உனக்கு திருக்குறள் சொல்லி தரப்போறோமா?
ம்
நீங்க சொல்லி கொடுங்க சார்.
சார் அந்த பொண்ணு ரொம்ப ஆர்வமாக்குது சார்.
பாத்தியா?
3 மாசத்துல முன்னுக்கு வந்துடும் சார்.
டேய் என்ன முன்னுக்கு?
சார் பச்சு முன்னுக்கு வந்துடும்.
வாழ்க்கையில் முன்னுக்கு சொல்லணும்.
ஆ
அம்மா சொல்றீங்களா? ஏய் நீ தான் லீடர். குழந்தைக்கு திருக்குறள் ஏற்றது யாரும் சொல்லிட்டா?
நான் சொல்லித்தரேன் சார். பாப்பா
சொல்லுங்க அண்ணா.
ஐயோ ஐயோ மச்சான், உன்னை அண்ணானு கூட்டுட்டாடா. சியாம் சியாம் பப்பு சியாமடா.
பள்ளிக்கூடம் விட்டு வாத்தியார் போட்டான். அண்ணனா மாமனா நான் டீல் படிக்கிறேன். மாத்தாடி மூடிக்கணும் உக்காரு. வாத்தியார் கத்துனால அண்ணானு சிக்னல் கொடுக்குறான், எனக்கு தெரியாதா? பாப்பா திருக்குறளை எழுதியது யார் தெரியுமா?
அண்ணா யாரு?
சாலமன் பாப்பையா.
டேய் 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 டேய், ஏய் தெரிஞ்சா சொல்லுடா,
தீனி
சார் அவர் தான் டெய்லி டிவியில் சொல்றா சார்.
ஏ தினம் ஒரு விளக்கு முறை சொல்வார், எழுதியவர் அவர் இல்ல.
அவர் இல்லையா?
ஆமா.
தெரிஞ்சா சொல்லணும், கம்முன்னு உட்காரணும்.
ஏய் உனக்கு தெரியுமா திருக்குறளை இயற்றியது யார்?
சரி சார். பாலக்காட்டு குஞ்சுமணி
ஏய் குண்டுமணி எருமாடு. ராஜா நீங்க யாராவது சொல்லுங்க குழந்தைங்க.
காப்பாடுறேன்.
ஆ வெரி குட். எழுந்து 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 சொல்லு.
ஏன்னு சொல்லுடா.
ஏய் ஸ்டாண்ட் அப்.
ஏய்
கூண்டு பூந்து வர வெளியே வந்து சொல்லு.
ஏய் ஸ்டாண்ட் அப் மேன்.
இல்ல கோழி கூண்டாடா இல்லையா?
தைரியமா சொல்ற, எழுந்து சொல்றா.
ஏய் ஸ்டாண்ட் அப்னா எழுந்துடுறா, எழுந்து நில்றா,
அவன் 9th கிளாஸ்ல படிக்கிறான். நீ கிளாஸ் விட்டு வெளியே போகும்போது அடிச்சிட்டு போறான்.
எழுந்து நில்றா.
ஏய்
ஏய் கம்பளி சூத்தா இப்படி வாடா.
அப்படியே அப்படியே சொல்லுமா.
அங்கே அங்கே நில்லு, இப்படி வாடா. இப்படி திரும்பி நில்றா. திருக்குறளை எழுதியது யார்? நீ அங்கே போட்டு வராத, நீ என் கிளாஸ்ல சேராதடா நீ.
பாரு என்ன தைரியமா சொன்ன பாரு குழந்தை.
சார் திருக்குறளை எழுதியது திருவள்ளுவர் எனக்கு தெரியாதா?
சொல்ல வேண்டியதானே,
வாத்தியார் கேட்ட உடனே சொல்லிட்டேன், நமக்கு என்ன மரியாதையா?
கேட்டதும் சொன்னாதானே பெருமை.
சரியான மஞ்சள் பதார்த்தம் இருக்கு.
சொல்றியாமா?
சொல்றேன் சார்.
அகர முதல இடத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
டேய் எருமாடு, குழந்தை படிச்சுட்டு என்ன செய்யுது?
சார் ராத்திரியே கிச்சன் போட்டாங்க, சாப்பிட்டேன்ல.
என்னது
டேய் கிச்சன்ன்றது சமையல் செய்ய சமையல் அறைடா.
இந்த எலும்பு எலும்பு அந்த என்னது சிக்கனா சாப்பிட்டு பள்ளியில் மாட்டினுது.
சிக்கன்ரா எருமாடு. ஆமா ராஸ்கல். ஏய் ஒழுங்காரு
ஆ வந்துச்சு சார்.
சொல்றியமா?
சொல்றேன் சார்.
கற்க கசடரே கற்பவை கற்றபின்
கற்க கசடர
கெடா பல்ல மாட்டினுக்குது சார். என் அனுமதி இல்லாத மேலே கை
உதவாங்க பாரு.
ஐயோ பெரியவன்டா நீ.
வைக்கக்கூடாது. பாரு மச்சான், என் பர்மிஷன் இல்லாத மேலே கை வைக்குது
விடுவாய், பாசமா வைக்கிறா வாய் கைய விடு.
டேய் எருமாடு பாரு, இன்னைக்கு தான் வந்தது குழந்தை, என்ன அழகா படிக்குது, நீ என்ன பல்லு நோண்டிட்டு
சார். அந்த பொண்ணு பக்கத்துல நிக்க வச்சு நீ ஏத்திருக்க, அதுக்கு ஏறுது. எங்களை இவ்வளவு தொலை உட்கார வச்சா எங்க யாரா ஏன் போட்டு நவுத்துக்கா?
கிட்ட வாமா.
சார் நீ ரொம்ப துரோகம் பண்ற சார்.
என்ன
ஆம்பளை பசங்களுக்கு சொல்லும் போது நீட்டா சொல்லி விட்டுற, லேடிஸுக்கு சொல்லும் போது மட்டும் விட்டு விட்டா சொல்ற.
சரி என்னது பார்க்கலாமா?
நீட்டா சொல்லு சார். ஆ
சொல்லுமா.
சொல்லுங்க சார்.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை பயணம் கற்கை நன்றே.
கற்க நன்று கற்க நன்று பிச்சை பெண்ணும் கற்க நன்று.
ஏய் என்ன தப்பு?
சார் தப்பு தப்பா சொல்லுது சார். சார் அந்த திருக்குறள் மாரி சொல்லக்கூடாது சார்.
எப்படி சொல்லணும் சொல்லு.
ஆ நான் கரெக்டா சொல்லட்டுமா? கடிக்கும் நண்டே கடிக்கும் நண்டே பிடிக்க போனால் விரலும் துண்டு.
ஓயோ
வா உதகுத்தானோ துண்டாகிற ராஸ்கல்.
சார் வழியில ஏடக்கூடமா கை விட்டா நண்டு கடிக்கும் சார்.
திருக்குறள் தப்பா சொல்லிடுற எருமாடு. என்ன திருக்குறளுமா?
சொல்லுங்க சார்.
யாகவராயன நாகாக்க
யாகவராயண நாகாக்க காவாக்கால்
காவாக்கால் சோகாப்பர் சொல்லி இழுக்கப்பட்டு.
சோகாப்பா சொல்லி வைக்கப்பட்டு.
மச்சான் வாத்தியார் என்ன சொன்னா தெரியுதா?
வாய் என்னண்ணா
யாருக்கும் தெரியாத அந்த பொண்ணை காவாய் காவாய் சொல்றாரா? ஐயோ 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 அம்மா.
போடுங்க சார், போடுங்க சார், போடுங்க சார்.
என் மானத்தையே வாங்கின போலக்கு.
சார் நீ தானே காவாய்க்கா காவாய்க்காண்ணா?
காவா இல்லடா, யாகவராயனும் நாகாக்கடா.
ஆ
ஒரு மனிதனாக பிறந்தால் எதை காக்கணும் இல்லை, இந்த நாவை காக்க வேண்டும்.
ஆ அப்படியே சார்.
இந்த நாவை அடக்கல வச்சுக்க சொல் என்ற குற்றத்திற்கு அகப்படுவோம்.
அதாவது ஒரு பொருளை கொட்டிட்டா அள்ளிடலாம், மீள முடியாது சார்.
ஒரு வார்த்தை விட்டா அதுதான் பெரிய அவங்க வார்த்தை அளந்து பேச சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ சார்.
ஏய் எருமாடு, திருக்குறள் அருமை தெரியாம இருக்கடா.
யாருக்கா திருக்குறள் எனக்கு தெரியாதா?
நீதான் தெரியுமா?
நீ தெரியாதா? 9 வருஷமா ஒரே கிளாஸ்ல படிச்சுக்கிறா.
என்ன தெரியும் சொல்லு பார்க்கலாம்.
என்னடா நான் சொல்லட்டுமா?
சொல்லு.
ஆட்டலில் ஆட்டல் மாவாட்டல் அவ்வாட்டல் ஓட்டலில் ஆட்டப்பட்டும்.
அந்த வேலையை செய். உனக்கு தெரியுமாடா?
சரி சார்.
சொல்லு.
தீயினால் சுட்ட கருவாடு நாருமா நாராதோ நாவினால் நக்கப்படும்.
எருமாடு எருமாடு அறிவிலி. திருக்குறள் தான் சொல்லல, ஒரு எளிமையான கணக்கா சொல்லு பார்க்கலாம்.
சார் கணக்கா சார்?
ஆமா, கரைச்சி ஊத்திட்டு போறாங்க.
நான் கணக்கில் பிள்ளி சார். அந்த பிள்ளி இல்லை சார், புலி சார். எதுல வேணாலும் கேளு, எப்படி வேணாலும் கேளு, எதுல இருந்து வேணாலும் கேளு சார், நான் ரெடி.
திருக்குறளை ஏற்று ஏண்டா என்ன சொன்ன?
ஆ நான் புலி சார். கணக்கு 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 கேட்குறேன் நீங்க.
புலியா? கரைச்சி ஊத்திட்டு போறாங்கம்மா.
ஆ கேட்கலாம்.
ஒரு கிலோ மிளகாவை
சரி சார். காஞ்சி மிளகாய் பச்சை மிளகாய் சார்.
எந்த மிளகா இருந்தாலும் பரவாயில்ல.
ஆச்சாரியம் மாட்டிக்கிட்டு வர்றான்.
சூப்பர்.
ஏய், அது இருவருக்கு பகிர்ந்து கொடுத்தால் என்ன வரும்?
அவங்க ரெண்டு பேருக்கு சீது பேதி வரும்.
உங்க ரெண்டு பேருக்கு வரலையே எருமாடு.
என்ன
ஆளுக்கு அரை கிலோ வரும்.
அரை கிலோ சொல்லணுமா?
ஆமா, எழுந்துங்க, பள்ளிக்கூடம் முடிந்தது, வீட்டுக்கு கிளம்பலாம்.
தெரிஞ்சிச்சு, நாளைக்கு சொல்றேன் சார். சார் மத்தியானம் சோறு போடலையே சார்.
சோறு சார்.
இப்பதான் வேகுது.
எங்களை பார்த்தா தான் வேவும் சார். உனக்கு டீ வேற ஆறி போச்சு சார்.
சார் முட்டை கடவுளே
இது வேற அப்பா அப்பா அவுத்துக்குது
ஏய் மறுகிழுந்து நாளைக்கு நேரத்தோட வரணும் சரியா?
சார். இதுக்கு மேல நான் பொறுப்பா நடந்துக்கிறேன் சார்.
ஆமா
காலைல ஏழு உடனே பள்ளிக்கூடம் வந்துடுறேன் சார். வந்த உடனே பள்ளிக்கூடத்துல பெருக்கி வச்சிடறேன், போர்டுலாம் துவச்சி டேட்டு போட்டு வச்சிடறேன், சாக் பீஸ் எடுத்து வச்சிடறேன், கொம்பு வச்சாந்து வச்சிடறேன் சார். சார் நம்ம தெருவு தானே போறீங்க, இந்த பயிரை ஓட்டு கொடுத்துட்டு போடா.
ராஜா. ஆமாம்மா, வாங்குறவர் வாத்தியாருக்கே வேலை வர்றவர்.
தலைமையில எட்டுக்குமா போற சைக்கிள் வண்டியில மாட்டி கடை சிட்டான்.
மறிகுழுந்து நல்லா படிக்கணும் ராஜா.
ஆ
நல்லா படிச்சு ஒரு வேதை நல்ல உத்தியோகத்தை வந்தா தானே உன்னை பெற்ற தாய் தனக்கு பெருமையா இருக்கும்.
அடடா, என்னத்துக்கு ஐஸ் வைக்கிறப்பா?
நேற்று முறுக்கிற கேட்ட உடச்சு வந்திருக்கேன்.
ரெண்டு கட்ட வச்சு கபோர்ல வச்சுக்கிற மாதிரி
வேர்க்கலாமா?
பெஞ்சுக்கு இருக்குது பாரு சார்.
நல்லா இருப்பீங்க ராஜா.
நல்லா ஓசிலேயே ஓப்பி அடிக்கிறேன் சார்.
ஆமா ஆமா
ஏய் வா வாத்தியார் டீ எடுத்துக்கிறா, மரியாதைக்கு தவுனுங்க.
மச்சான். இந்தா சார் சார் இல்லை சார், எனக்கு பிடிக்காது சார்.
எடுத்து குடிச்சிரு.
ஏய் பாயா பத்து பசுவாயில ஊத்துறா மாடு, அப்படி ஊத்துறா.
சார் சூடாகுதுடா டேய்.
ஏய் ஆறி போச்சுடா, சும்மா சீன்லாம் போடுறேன் நீ வர வர.
ஏய் சூடாகுது.
ஓய் நேரம் ஆகி போச்சு, நேரம் போய் கரும்பு சுட்டு மல்லாடி பிடிச்சி சுட்டு காத்துல குளிச்சிட்டு போலாம்.
ஏய் வாடா போலாம்.
போ மச்சான் போலாம்.
டைம் ஆயிடுச்சு டேய்.
டேய் டேய் பல்லா வாங்க, பல்லா வாடா இங்க.
யாரா பல்லா பல்லான்னு கூப்பிடுறா?
ஏய் யாரு கூட்டா?
ஒண்ணுதான்டா.
நீ என்னையா கூட்டா?
ஆமா
ஓய் எங்க ஆளு என்ன கூப்பிட்டு பார்த்தா ரவு மேட்டர்னு நினைக்கிறேன்டா.
என்ன மச்சான்?
நான் போய் பேசிட்டு வரட்டுமா?
சரி போ.
ஒருத்தன் எட்டி எட்டி பார்க்காட்டி எனக்கு வெக்கம் வந்துடும்.
என்ன பண்ண போறீங்க?
நான் பேசிட்டு வர்றேன்.
ஆ போ போ.
லவ் பர்போஸ் பண்ணிட்டு வரேன்.
ஏய் பொறுப்பாசுடா.
ப்ரப்போஸா? இரு, பேசும்போது டவுச்சர் வந்துட்டு போகுது.
மத்த மானம் மூடுவாங்க, கல் குத்து போட்டுமா.
அப்புறம் அந்த பொண்ணு என்ன பார்த்து சிரிக்கும். நான் போய் பேசிட்டு வரட்டா?
ஆ போ போ.
ஐ என்ன
ஆச்சு கையாடு. டேய் ஒரு ஸ்கூலுக்கு வந்தா ஒழுங்கா சட்டை போட்டுக்கிட்டு வரணும்.
என்ன போட்டுக்கிட்டு வர மாட்டேன்னா?
வரமாட்டியா?
ஆமா
ஏண்டா ஒரு வாத்தியார் கூப்பிட்டா எழுதுன்னு கேட்கணும். என்ன சார் எதுக்காக கூப்பிட்டு எழுந்துன்னு பதில் சொல்லணும்.
கேட்க மாட்டேன்னா?
கேட்க மாட்டியா?
ஆமா
டேய் புதுசா ஒரு பெண்கள் வராங்கன்னா அவங்க கிட்ட மரியாதையா நடந்துக்கணும்.
நான் அப்படித்தான் பேசுவேன்னா.
என்னடா என்ன
ஏய் வானாட்டியா? ஏய் மேல கை வைக்க. ஏய் இந்த மாதிரியா?
ஏய்
என்னது காலைல கிளம்பி வர போறியா?
ஏய்
ஏய்
என்னடா? ஏய், என்ன என்னவோ தெரியல, கெடுத்துக்குவா. ஏய்
வாய் உம்மால சுத்தி சுத்தி வீடு கட்டி நீ நான் வாய்
மச்சான், சும்மா இந்த சிகிச்சை கலந்து விட்டாடா, எனக்கு கிச்சன் ஆகி போச்சு.
ஆண்டா
நான் போய் அவளை டீல் பண்ணிட்டு வரேன். என் பின்னாடி நில்லு.
யா நான் பார்த்துக்கிறேன் போ.
வா, வந்தா டவுச்சர் அவுத்துக்க. எனக்கு டவுச்சர் ஆகுது போது கப்புடு பிடிச்சிக்கிறேன்னா இங்கே இருக்கு, நான் பேசிட்டு வரேன்.
கப்புனு பிடிச்சிக்கிறேன் போ.
எங்க ஓட்டாடா அல்லது ஓத்துக்கிறாடா.
ஏய் வராடா.
ஏய், யார் மேல கை வைக்கிறா?
ஐயே, யாரா நீ?
ஓட்டா ஐயா யார் தெரியுமா? பொல்லாத லவுடி நானு.
டேய் வேலை பாடுறேன்.
நான் கிட்ட வந்து நான் ஓத்தா கிஸ் வச்சிருவேன்.
ஐயோ,
என்னடியா இன்னைக்கு வந்து பொண்ணு மேல கை வைக்கிறேன்? நான் 9 வருஷமா ஒரே கிளாஸ்ல படிச்சுக்கிறேன்.
ஆனா 9 வருஷம் 9.
யாரா 9?
அது யாருக்கு தெரியும்?
இன்னும் கண்டுபிடிக்கலையா?
டேய் 9 வருஷமா படிக்கிறேன்னு சொன்னேன்.
என்ன? ஆ ஓத்தா இன்னைக்கு வந்து பொண்ணு மேல கை வைப்பியா?
டேய் நாங்க இன்னைக்கு வந்தாலும் நான் ஹை கிளாஸ்ரா, நீயும் அவனும் லோ கிளாஸ்.
ஆ நீங்க ஆ என்ன
டேய் உடம்புல சட்டைக்குதா, டவுசர்ல பட்டுக்குதா, அவன் மூஞ்சி பாரு, பாரு மூஞ்சி அவனுக்கு.
இல்ல பட்னி இந்த கல்யாணம் பண்ணிக்கிறியா? ஆ
என் மூஞ்சி நல்லா இருந்தா லவ் பண்றியா?
யார் அவனை லவ் பண்ணாங்க?
அது ஏன் யாரு பார்த்து டிஸ் பண்ணுவாய்?
ஏய் ஓத்தா யார் ஏன்டா உன்னை லவ் பண்ற? ஏய் நீ அங்க ஓத்தா அவன்கிட்ட பேசுறா?
அது என்னடா?
நீங்க ஹை கிளாஸ், நாங்க லோ கிளாஸ்.
ஆமா
ஓடி உங்க அம்மா கைவாத டீ கிளாஸ். வாத்தா யாருக்கிட்ட? ஏய் ஓத்தா வரியா? உம்மா ஐயா பாக்ஸ் தெரியுமா? ஏய் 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 பல்ல வேணாம்.
அழகிரியா அழகிரியா அழகிரியா
ஏய் ஏய் செவடி அடிக்காதீங்க அதால. ஏய் டவுச்சர் அவுத்திட்டா.
ஏய் வானாடா மச்சான், ஏய் வானாடா, அடிமாடா.
ஏய் டவுச்சர் விட்றா. ஏய் டவுச்சர் விட்றா. ஏய் அவுத்திட்டா.
ஐயோ
ஐயோ ஐயோ நேச்ச போட்டாடா. ஏய் வாணா.
அழகிரியா அழகிரியா அழகிரியா?
ஏய் தட்டு தட்டு அவுத்திரியா. ஏற்கனவே அது மாதிரி வாடிப்பா. வாத்தா புவா வாத்தா சைட் சைட்.
ஐய்
ஏய் ஏய் விட்றா. ஏய் டவுச்சர் விட்றா. ஏய் ஏய் ஏய்
மச்சான்
ஐயோ ஐயோ
ஏய் விட்றா. ஏய் விட்றா. வாத்தா சைட் சைட். ஏய் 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 வடியாடி. ஏய் வடியாடியா.
ஐயோ ஐயோ மேலே.
எல்லாம் உன்னால
மேலே போடுவான்.
எல்லாம் உன்னால வந்து வாத்தா டவுச்சர் புடிச்சி ஏன்டா அவுக்குற?
ஏய் நீ தானே சொன்ன டவுச்சர் அவுத்துக்கிட்டு கோவத்துல.
டவுச்சர் புடுறா அவுத்துனா வாத்தா டவுச்சர் புடிச்சி அவுத்துக்கிற. நம்ம பண்றதுக்கு நம்மளே தான் தள்ள நம்ம தள்ளுறோம். வாய் கொஞ்ச நேரத்துல டென்ஷன் பார்த்தா வாய் டென்ஷன் குறையினா நேரா போய் மல்லாடு பிடி துட்டு பணங்கா வெட்டி துட்டு கண்டில் குளிச்சுட்டு போலாம்.
ஆமாண்டா வா போலாம்.
வண்டியா வாய்.
போ போ போ.
மகளே சாந்தி, ஆமா ராஜா, நல்ல படிச்சுட்டியா?
சொல்லுங்கப்பா. எந்த வித குறையும் கிடையாதப்பா.
முக்கியமா உன்னை தேடிக்கிட்டு இருக்கிறாமா உங்க அம்மா.
என்னம்மா
முக்கியமான விஷயம் சொல்லணுமா?
சந்தோஷமான விஷயம் டி, உனக்கு கல்யாணம் செய்ய போறேன்டி.
என்ன சந்தோஷமான விஷயம்? எனக்கா?
ஆமா.
அம்மா அப்பா, எனக்கு திருமணம் ஒன்று செய்ய வேண்டும் என்றால் முதல் முதல் ஒரு சுயவரம் சாட்ட வேண்டும்.
சுயவரமா?
ஆமாம், அந்த சுயவரத்துக்கு அனைத்து நாட்டு இளவரசும் வரவழைக்க வேண்டும்.
சரிமா.
இளவரசிகள் வந்தவுடனே அந்த சுயவரத்தில் 3 கேள்விகள் கேட்கப்படும். இந்த 3 கேள்விக்கு யார் சரியான விடையளிக்கிறாரோ அவங்களை திருமணம் செய்து கொள்கின்றேன்.
மகளே சாந்தி, இப்பொழுது அனைத்து நாட்டு இளவரசிகள் இருந்து அனுப்புறேன்.
சரிங்கப்பா,
நீ கேட்ட கேள்விக்கு யார் பதில் சொல்றாங்களோ அவங்களே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். நீ போயிட்டு ஓய்வெடுமா.
சரிங்க.
புறப்படுங்க புறப்படுங்க.
என்ன இது, எங்கு சென்றாலும் வேலையே கிடைக்கவில்லை. என் தாயை நான் எப்படிதான் காப்பாற்ற போகிறேன் என்று எனக்கே தெரியவில்லையே. மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவான், உன் மனச பார்த்துதான் வாழ மாத்துவான்.
வாழ்வ மாத்துவாம்
ஓ மனமே கலங்காதே, வீணாக வருந்தாதே, வாரங்கள் படைத்தவன் எவனோ அவனே சுமப்பான்.
பாருங்கள் எல்லாமே. ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம். மரத்த வச்சவன் தண்ணி ஊத்துவாம்.
படைத்தவனின் துணை இருக்க அடுத்தவனின் துணை எதற்கு? இதயத்திலே துணிவிருக்க வருத்தம் இங்கே உனக்கு எதற்கு?
படைத்தவனின் துணை இருக்கு, அடுத்தவனின் துணை எதற்கு? இதயத்திலே துணிவிருக்க வருத்தமிங்கே உனக்கெதற்கு?
படைத்தவனின் துணை இருக்க அடுத்தவனின் இதயத்திலே துணிவிருக்க வருத்தம் இங்கே உனக்கு எதற்கு?
துணை எதற்கு?
உன்னை நல்லாளாக்க உத்தமனை போலாக்க எண்ணியவர் யார் என்று கண்டுகொள்ள எவர் உண்டு? காத்து இருப்பது எத்தனை பேரோ.
உன்னிடம் தோற்பதற்கு. ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம். மரத்த வச்சவன் தண்ணி ஊத்துவான்.
உதவியின்றி தவிப்பவர்க்கு உதவிடவே நீ படிப்பாய். உணவு இன்றி தவிப்பவர்க்கு உணவு தர நீ படிப்பாய்.
உதவின்றி தவிப்பவர்க்கு உதவிடவே நீ படிப்பாய். இன்றி துடிப்பவர்க்கு உதவிடவே நீ துடிப்பாய்.
உதவியின்றி தவிப்பவர்க்கு உதவிடவே நீ படிப்பாய். உணவு இன்றி தவிப்பவர்க்கு உணவு தர நீ படிப்பாய். புத்தியுள்ள உனக்கெல்லாம் புத்தகத்தின் படிப்பென்ன, சக்தி உள்ள உனக்கெல்லாம் சத்தியத்தின் தவிப்பென்ன, ஊரெல்லாம் உந்தன் பேர் போற்றும் நாள் வரும்.
ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம். ரத்தமச்சமே தண்ணி ஊத்துவான்.
இதனால் சகலமான பேர்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், கலிங்க நாட்டிலே இளவரசியாருக்கு சுயவரை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த சுயவரத்திலே இளவரசியார் கேட்கும் மூன்று கேள்விக்கு யார் தகுந்த பதிலளிக்கிறார்களோ அவர்களுக்கே இளவரசியாரை மணமுடித்து கொடுக்கப்பட்டோம்.
வேலைதான் கிடைக்கவில்லை. கலிங்க நாட்டிலே சுயவரம் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். சென்று அந்த போட்டியிலே கலந்து கொள்கிறேன், வருகிறேன்.
என்னடா இது?
கலிங்க நாட்டு இளவரசிக்கு சுயம்வரம் என்று வழிகாட்டிருக்கிறார்.
இப்போதே புறப்பட்டு செல்ல வேண்டும்.
அந்த பெண் கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டு
அந்த பெண்ணை மணமுடிக்க வேண்டும். என்னால் விடக்கூடாது. பார்த்து
வேலைக்கு நானே தான் செட் ஆகுது.
வாப்பா
சாமி
பூவரசா, அனைத்து நாட்டு இளவரசர்கள் லிகிதம் கொடுத்துட்டியா?
சாமி ஐயா எல்லாருமே லிகிதம் கொடுத்துட்டாங்க
வருகின்ற இளவரசர்களை அவ்வரிசையில் அமரவை ஆகட்டும்.
மரியாதையாக. ஆகட்டும் ஐயா.
எங்க போட்டி, எங்க போட்டி, எங்க போட்டி, எங்க போட்டி?
தோ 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 ஐயா போட்டியா? ஆட்டு போட்டியா?
டேய், எங்க போட்டி?
போட்டியா? இங்கதான் ஐயா.
ஆர்வத்தோடு வந்திருக்கிறேன்.
எந்த நாடு?
இங்கதான்
எந்த நாடு?
விஜயபுரி நாடு.
இதுவா கலிங்க நாடு. இங்க தான் கேள்வி போட்டிங்க தான் சுயவரங்க தான்.
அப்படியா? பொண்ணு எங்க?
கலந்துக்க போறீங்களா?
ஆமா.
பொண்ணு இது வரைக்கும் பாரு. ஏய் கேள்வி போட்டி பதில் சொன்னாதான்.
ஐயோ ஐயோ.
போ அந்த பக்கம் போ. என்ன மார்கழி மாசம் நாய் அலையிற மாதிரி அஞ்சு மா நீ அப்படி போமா, நீ அந்த பக்கம் போ.
பொண்ணு நல்லா தான் இருக்குது.
ஐயா, கலிங்க நாடு இதுதானே, சுயவரம் இங்குதானே?
வணக்கம். ஆமா சுயவரங்க தான், கேள்வி போட்டிங்க தான். கலந்துக்க போறியா?
ஆமா, விஜயபுரி நாடு.
எந்த நாடு? ஆகட்டும் ஐயா, ஒரு புறமா இருங்க.
என்ன வேண்டாம் தெரியும்,
அம்மா.
அப்பா அனைவரும்.
பார்த்தே இல்லையா?